ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய உண்மையினுடைய தலைப்பானது மூன்று காலங்களிலும் கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல் அப்படின்ற தலைப்பில் சில காரியங்களை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். அப்போ நமக்கு தெரிஞ்ச வகையில் பார்த்தீங்கன்னா மூன்று காலங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் அப்படின்னு தெரியுது. அப்போ இந்த எல்லா காலத்திலுமே நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்தே இருக்கிறார் அப்படின்ற ஒரு உண்மைகள் தெரிய வரும் பொழுது எந்த ஒரு சிந்தனையானது மிகவும் ஒரு உற்சாகமாக வலிமையாக வெளியே வரும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவர் கீழ்ப்படிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி வசனம் காமிக்கும் பொழுது அப்போ அவருக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்ற உண்மைகள் மிக மிக தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். அதற்காக தான் இந்த உண்மையை என்ன பண்ணுறோம்னா ப்ரெசென்ட் பண்ணுறோன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்பாக பரலோகத்தில் பிதாவாகிய தேவன் கூட பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறார் அப்படின்ற வசனங்கள்லாம் நீங்கள் வந்து கொலோசியரில் முதலாம் அதிகாரத்தில் பதினஞ்சு பதினாறு வசனங்கள் படித்து பார்க்கும் பொழுது தெரியும், சரிங்களா? இப்போ அது நமக்கு வேண்டாம். அப்போ பரலோகத்தில் அவர் இருக்கிறாரு. அவர் அங்கே இருக்கும் பொழுது அந்த டைமில் பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படிந்து இருந்தார் அப்படின்ற ஒரு அருமையான வந்து ஒரு அடையாளமான ஒரு வசனம் பார்த்தீங்கன்னா நம்ம வாசிக்க போகிறோம். பாருங்க, நீதிமொழிகளில் எட்டாம் அதிகாரத்தில் முப்பதாவது வசனம். நான் அவர் அருகே செல்ல பிள்ளையா இருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியா இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். அப்போ எப்பொழுதுமே பிதாவாகிய தேவனுடைய சமூகத்துல களி கூர்ந்திருக்கிறார், அவருடைய மனமகிழ்ச்சியா இருந்திருக்கிறார். அப்படின்னா பிதாவாகிய தேவனுக்கு அவர் பரலோகத்தில் இருக்கும் பொழுதே அவர் கீழ்ப்படிந்திருந்தார் அப்படின்ற அருமையான ஒரு அடையாளமான ஒரு வசனமானது காமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கவனிக்கிறோம். அதுக்கப்புறமா தேவனுடைய சித்தத்தின் அடிப்படையில தன்னுடைய ஜீவனை கொடுக்கும்படியாக இந்த பூமியில பார்த்தீங்கன்னா நம்முடைய இயேசு கிறிஸ்து வந்து மாம்சத்துல பிறக்கிறார். மாம்சத்துல பிறந்தது மேல இருக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் கீழே வந்தாரே தவிர அவரை உயிர் கொடுத்து உண்டாக்கின பிதாவாகிய தேவன் அல்லன்றது வேதத்துல எல்லா இடங்களிலுமே தெளிவாக காமிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த பூமியில வந்து மரியாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஸ்திரீயின் மூலமாக அவர் வந்து வெளியில கொண்டு வரப்படும் பொழுது அவர் இந்த பூமியில வாழ்ந்த எல்லா காலங்களிலுமே பிதாகிய தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார் அப்படின்ற ஒரு அருமையான வசனம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கவனிக்க போறோம். பாருங்க, பிலிப்பியர்ல ரெண்டாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் வாசிக்கும் போது அந்த இடத்துல இந்த உண்மையானது ரொம்ப தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதை நம்ம படிக்க போறோம். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அப்ப கீழ்ப்படிந்தவராகி யாருக்கு கீழ்ப்படிஞ்சார்? அதான கேள்வி இந்த இடத்துல. அப்ப இது ரெண்டாவது. அப்ப முதல்ல பார்த்தது நீதிமொழிகள் எட்டு முப்பதுல பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் ரெண்டு எட்டுல கவனிச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்தது மூன்றாவது ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா அவர் கீழ்ப்படிஞ்சிருப்பார் அப்படின்ற வசனமும் நம்ம படிக்க போறோம். பாருங்க, ஒன்று கொரிந்தியர்ல பதினைந்தாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனம் வாசிக்க போறோம். ஸோ அதுல இந்த காரியங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். அந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது, சகலமும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கும் போது தேவனே சகலத்திலும் சகலமாய் இருப்பதற்கு குமாரன், பார்த்தீங்களா, குமாரன் தாமும் தமக்கு சகலத்தையும் கீழ்ப்படுத்தினவருக்கு கீழ்ப்பட்டிருப்பார். அப்போ பிதாவாகிய தேவன் சகல காரியங்களையும் குமாரனுடைய பாதத்துக்கு கீழ்ப்படுத்தியிருந்தா கூட குமாரன் என்ன பண்ணுவார்னா சதா காலங்களிலும் அவருக்குத்தான் கீழ்ப்படிந்திருப்பார் அப்படின்ற வசனமும் பார்த்திருக்கோம். அப்ப இந்த மூன்று வசனங்கள் எந்த வசனங்கள்? நீதிமொழிகள்ல எட்டு முப்பதுல, பிலிப்பியர்ல ரெண்டுல எட்டுல, ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சுல இருபத்தெட்டு. இந்த மூன்று வசனங்களும் நம்முடைய இயேசு கிறிஸ்து இந்த மூன்று காலங்களிலும் பிதாகிய தேவனுக்கு கீழ்ப்படிந்தே இருக்கிறார் அப்படின்ற அருமையான உண்மையை காமிக்கும் பொழுது பிதாகிய தேவனை பற்றின ஆச்சரியமான உண்மைகள் இந்த உலகத்துக்கு தெரியல. அது தெரின்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த அருமையான ஒரு காரியம் கூட வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய இயேசு கிறிஸ்து தேவன் யார் என்பதை இந்த பூமி வெளிப்படுத்தினார் சொல்லி கவனிக்கிறோம். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் மிக மிக தெளிவாக வசனத்தை காமிச்சார். பாருங்க, எபேசியர்ல முதலாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனம் வாசிக்கும் போது அங்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கும், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா? நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்ப பிதாவாகிய தேவனை இந்த பூமி அறிய வேண்டும் என்றால் நாமும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போலவே கீழ்ப்படிந்தால் மட்டுமே பிதாகிய தேவனை அறிந்து கொள்ள முடியும் சொல்லி கவனிக்கிறோம். அப்ப பிதாகிய தேவனை இந்த பூமியில வெளிப்படுத்துவதற்கு அருமையான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. நாமும் நம்முடைய இயேசு கிறிஸ்து போலவே கீழ்ப்படிந்து பிதாகிய தேவனை மகிமைப்படுத்த தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.